கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் தினமொரு முத்துக்கள் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். நமக்காக சாபமான இயேசு. கலாத்தியர் 3ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம். மரத்தில் தொங்கவிடப்பட்டோர் சபிக்கப்பட்டோர் என்று எழுதியுள்ளவாறு நமக்காக கிறிஸ்து சாபத்துக்கு உள்ளாகி நம்மை சட்டத்தின் சாபத்தினின்று மீட்டு கொண்டார். பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக்காக நம் பாவங்களுக்காக சிலுவையிலே அறையப்பட்டார். நாம் மீட்பு பெற வேண்டும் என்பதற்காகவே அவர் சிலுவையில் சாபமானார். சிலுவை தோல்வியின் சின்னமல்ல, சிலுவை வெற்றியின் சின்னம், சிலுவை மீட்பின் சின்னம். மரத்தில் தொங்கவிடப்பட்டோர் சபிக்கப்பட்டோர் என்று வேதம் கூறுகிறது. இயேசு சிலுவையிலே நமக்காக சாபமானார். நாம் பாவத்திலே சாபத்திலே வீழ்ந்து கிடக்காதவாறு நம்மை மீட்க நமக்காக சிலுவையிலே இயேசு வெற்றி சிறந்தார். வெறுமனே சிலுவை பாதையோடு மட்டும் நம் வாழ்க்கை நின்று விடாமல் நம் பாவங்களை சிலுவையிலே சுமந்து தீர்த்த இயேசுவை பின்பற்றி நம் வாழ்வை மீட்போம். நாம் பாவ வாழ்விலிருந்து மனம் திரும்புவோம். இனியாவது இயேசுவின் மேல் சாபமான சிலுவையை சுமத்தாதவாறு பார்த்து கொள்வோம். அன்பு இறைவா, எனக்காக சிலுவையிலே சாபமானீரே, உம் கல்வாரி அன்பை கண்டும் நான் இன்னும் மனமாறாமல் இருக்கின்றேனே. இனியாவது உமது கல்வாரி அன்பை கண்டுணர்ந்து மனம் மாற எங்களுக்கு உதவி செய்யும் இறைவா. ஆமேன்.